வணக்கம். இன்றைய வீடியோவில் மெய்யீற்று புணர்ச்சி பற்றி பார்க்கலாம். இதற்கு முன்பு உங்களுக்கு புணர்ச்சி சார்ந்த வீடியோக்களை வழங்கியிருக்கிறேன். அதாவது புணர்ச்சியின் வகைகள், உயிரீற்று புணர்ச்சி, மகர புணர்ச்சி பற்றி உங்களுக்கு வீடியோ வழங்கியிருக்கேன். பார்த்து பயன்பெறவும். இன்று மெய்யீற்று புணர்ச்சி என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மெய்யீற்று புணர்ச்சியில் இப்போ இதுதான் உங்களுக்கு நிலைமொழி, இது வருமொழி. இப்போ நிலைமொழியின் ஈற்றில் மெய்யெழுத்து இருந்தால், மெய்யெழுத்துனா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இக்கிலிருந்து இன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய 18 எழுத்துக்களுமே மெய்யெழுத்துக்கள். அந்த 18 எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்கள் இறுதி எழுத்தாக இருக்கணும் நிலைமொழியில். வருமொழி அந்த 12 உயிர் எழுத்துக்கள், ஆவுலேருந்து ஔ வரைக்கும் இருக்கக்கூடிய 12 உயிரெழுத்துக்களில் ஏதாவது ஒன்று இருந்தால் அப்போ இந்த மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் புணரும் பொழுது அது என்ன உண்டாகுதுங்க? உயிர் மெய் எழுத்தாக உருவாகும். அப்போ இல் கூட்டல் அ என்னது? இல் கூட்டல் அ சீக்குவல் டு லா. இது உயிர்மெய் எழுத்து. அப்போ பாருங்க, கடல் கூட்டல் அலை, கடல் அலை. இதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. மெய் என்றால் உடல், இது உயிர். அப்போ இந்த உடல் மேல் இந்த உயிர் வந்து ஒன்றி தான் நமக்கு என்ன உருவாகுது? உயிர்மெய் எழுத்து உருவாகுது. இது உங்களுக்கு சேர்த்து எழுதுவது எப்பொழுதுமே உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதாவது மெய்யெழுத்து உயிரெழுத்து வந்தால் எளிமையாக இருக்கும், உயிர்மெய் எழுத்தை போட்டு எழுதிக்கலாம். நலம் கூட்டல் எல்லாம், அப்போ இம்மு கூட்டல் ஏ மே. அதுபோல் நலமெல்லாம். இடம் கூட்டல் எங்கும், அப்போ இடத்துல இருக்கக்கூடிய இம்மும் எங்கும், இதில் ஏ, இது என்ன வருது? மேவா உங்களுக்கு உயிர்மெய் எழுத்தாக தோன்றுகிறது. மே என்ற உயிர்மெய் எழுத்து தோன்றுகிறது. அப்போ இடமெங்கும். கோயில் கூட்டல் அப்பா, அப்போ இல் கூட்டல் அ என்னது? ல. அப்போ கோயில் அப்பா என்னது? உயிர்மெய் எழுத்து உருவாயிடுச்சா? அதுபோல் கால் கூட்டல் இறங்கி, கால் இறங்கி. இதுபோல் உங்களுக்கு நிலைமொழியின் ஈற்றில் மெய்யெழுத்தும் வருமொழியின் முதலில் உயிரெழுத்தும் இருந்தால் அது புணர்ந்து உயிர்மெய் எழுத்தாக தோன்றி சேர்த்து எழுதுவது மிகவும் எளிமையாக இருக்கும். அதற்கடுத்து இது பாருங்கள், இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ தனிக்குறில் முன், அப்போ தனிக்குறில்னா அந்த இடத்துல ஒரே ஒரு குறில் எழுத்து மட்டும்தான் இருக்கும், வேறு எழுத்துக்கள் இருக்காது. அதான் தனிக்குறில் முன் ஒற்று, ஒற்றெழுத்துன்னா மெய்யெழுத்து. அதற்கடுத்து உயிர், அதற்கு அடுத்து உயிர் வரின் இரட்டும். எது இரட்டும்? இந்த ஒற்று இரட்டும். அதற்கு உதாரணம் பாருங்கள். இப்போ கண், கா குறில், அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஒற்று மெய்யெழுத்து, அதற்கு முன் ஒரு உயிரெழுத்து. அப்போ இது எப்படி புணருதுன்னா, இந்த தனிக்குறிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒற்று வருமொழியில் உயிரெழுத்தாக இருந்தால், வருமொழியில் உங்களுக்கு உயிரெழுத்தாக இருந்தால் நிலைமொழியின் ஈற்றில் உள்ள ஒற்று இரட்டும், அதாவது இந்த மெய்யெழுத்து இரட்டித்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்களேன். க இன் கண் கூட்டல் இன் கூட்டல் அழகு, இப்படி தான் வரும். அப்போ இது என்ன பண்ணுது? க இன் வந்து இந்த நாவும் ஆவும் சேர்ந்து என்னவா மாறுது? நாவாக மாறிடுது. அப்போ க இன் ந ழ ஹு கண்ணழகு வந்துருச்சுங்களா? க இன் ந ழ ஹு கண்ணழகு, இது போல் வந்துடும். அதுக்கடுத்து பாருங்கள், தன் கூட்டல் அழகு. இது எல்லாமே பாருங்கள் குறில் இருக்கும். தன், முன், பல், பொய், இது எல்லாமே பார்த்திங்கன்னா குறில் தான். குறிலுக்கு முன்னாடி ஒரு ஒற்றுன்னா மெய்யெழுத்து. அதுபோல் வருமொழியில் எல்லாமே என்னது? உயிரெழுத்தாக இருக்கணும். அப்படி வரும்பொழுது நிலைமொழியின் ஈற்றில் உள்ள ஒற்று இரட்டித்து வரும். அதான் மெய்யெழுத்து இரட்டித்து வரும். தன் கூட்டல் அழகு தன்னழகு, முன் கூட்டல் ஏறு முன்னேறு, பல் கூட்டல் ஆண்டு பல்லாண்டு, பொய் கூட்டல் அகற்றும் பொய் அகற்றும். இதை நீங்கள் இந்த மாதிரி நிறைய சொற்கள் லெசனில் வரத்தை வச்சு எழுதி பயிற்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதில் வந்து பிழைகள் வருவது நிறைய குறைஞ்சிடும். ஏன்னா எழுத்து பிழை வந்து பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுகல இருக்கிறப்ப அதிகமாக வருது. அது இப்போ வந்து ஆறாவது பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஒரு சில பிள்ளைங்க உடனே புரிஞ்சுக்கிறாங்க. 7, 8 பிள்ளைங்க இதை வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இதில் வந்து என்னென்னா, தனிக்குறில் முன் ஒற்று வந்தால், ஒற்றுன்னா மெய்யெழுத்து, அதுக்கு முன்னாடி உயிரெழுத்து வந்தால் அந்த ஒற்று வந்து இரட்டித்து வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சில உதாரணம். நன்றி.